புரட்சி கலைஞர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய இரண்டாவது படைப்பாக ரீ ரிலீஸ் ஆகக்கூடிய கேப்டன் திரைப்படம், கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் முதலில் வெளிவந்த பொழுது நாங்கள் தியேட்டர்களே தட்டிப்போடுகள் வைத்தும் மதுரை சென்று வால்போஸ்ட் அடித்து வந்தும் ஒட்டி விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். அன்றைய தினம் விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மாவட்ட தலைவராக இருந்தவர் அருமை கிணங்கிய சகோதரர் ஏ.பி. ராஜா அவர்கள் தலைமையில் சிறப்பாக பணியாற்றினோம். இப்பொழுது ரீ ரிலீஸ் என்று அறிவித்திருக்கிறார்கள். இன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கு கேப்டனுடைய ஆக்ஷன் ஃபைட் எப்படி இருக்கும் என்பதை எடுத்து காட்டுவதற்கு இன்றைய இளைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆகவே இன்றைய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி பரிமாணத்தின் அடிப்படையில் மீண்டும் ஒரு கேப்டன் பிரபாகரன் வெளிவருகிறார். அந்த திரைக்காவியம் இன்று அருமை தம்பி சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தை எப்படி தமிழ்நாடு முழுவதும் மிகவும் பெரிய லெவலுக்கு கொண்டு சென்றோமோ அதை போல RK Selvamani re release என்ன பண்ணக்கூடிய இந்த திரைப்படம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. திரைக்காவியம் அனைத்து மக்களாலும் பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய திரை காவியமாக வெளிவரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அத்திரைக்காவியத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் எங்களுடைய கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் அயராது பாடுபடுவோம் பாடுபடுவோம் என கூறி வாய்ப்பு அளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி கலைஞர் கேப்டனுடைய கேப்டன் பிரபாகரன் படம் 100வது படம். ஏற்கனவே 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜாபாளையம் ஆனந்த் தேட்டரில் பார்த்தேன். அந்த படத்தை அப்போயே நான் 10 நாள் பார்த்து துவைந்து பார்த்தேன். இப்போ அந்த படம் இப்போ டிஜிட்டலில் ரீ ரிலீஸ் ஆகுது. அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ ஆகஸ்ட் 22ஆம் தேதி ராஜாபாளையம் ஆனந்த் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை எல்லா மக்களும் சேர்ந்து பார்க்கணும். அந்த படம் இந்திய திரையுலகில் ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படத்தில் இன்னுமே யாரும் அப்படி நடிக்க போகிறது கிடையாது. கேப்டனை மாதிரி இனிமேல் அப்படி நடிக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை பொதுமக்களும் சேர்ந்து எல்லாரும் பார்த்து ரசித்து கேப்டனுக்கு ஒரு இது நல்ல நன்றி செலுத்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்கணும்னு நான் மனசார கேட்டுக்கிறேன்.
கேப்டன் பிரபாகரன் 100வது படம். இதுக்கு முன்னாடி இந்த படம் எடுத்தது 100 நாள் வெள்ளி விழா கொண்டாடணும். இப்போ வந்து ரீவேல்சில் படம் எடுத்திருக்காங்க. கேப்டன் படம் எடுத்ததுனால இனிமேல் வந்து அந்த படம் வந்து முந்தியெல்லாம் வந்து திரையை கிழிச்சு போட்டு அவ்வளோ கூட்டம் பயங்கரமாக இருந்தது. 100 நாள் படம் விடாமல் பார்த்துக்கிட்டு இருந்தோம், வெற்றி விழா கொண்டாடணும். அதே மாதிரி தலைவர் படம் ரெண்டாவது தரம் வந்திருக்கு. அந்த கேப்டன் பிரபாகரன் படம் ரெண்டாவது பார்க்கையில் நாங்கள் அதே இது படம் 100 நாள் கொண்டாடுவோம், வெள்ளி விழா கொண்டாடுவோம்.
நான் வந்துங்க 2K kids. இந்த மாதிரி நம்ம கேப்டன் பிரபாகரன் ஃபஸ்ட்டு பார்த்ததில்ல. ஆனால் முதல்ல எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க, அன்னைக்கு கேப்டன் பிரபாகரனில் தலைவர் மிரட்டிட்டு செஞ்சாருன்னு. நான் பார்க்க ஆவலாக இருக்கேன். ஆனால் ட்ரெய்லர் பார்த்தேன், ட்ரெய்லரில் சூப்பராக இருக்குது. ஆனால் எப்போ படம் ரிலீஸ் ஆகும்னு நான் ஆவலோட காத்துட்டே இருக்கேன்.
என் பேர் சண்முக பாண்டியன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம் மேலத்தொட்டியடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கேப்டன் வல்லரசு படத்துலேருந்து கேப்டன் படத்தை பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி இருந்த படத்தெல்லாம் பார்த்தது இல்லை, டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ படைத்தலைவனுக்கு எப்படி கொண்டாடணுமோ அதே மாதிரி கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் வருது. அதை எப்படி டபுள் மடங்காக கொண்டாடணுமோ அதை விட ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருவோம். கேப்டனு யாருக்குமே வேறு நடிகருக்கு யாருக்குமே 100வது படம் ஓடவே ஓடாது. கேப்டனுக்கு தான் வெள்ளி விழா கொண்டாடுச்சுன்னு சொன்னாங்க, ஆனால் கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ அதே மாதிரி ரீ ரிலீஸ் வராதனால அதை வேறு லெவலில் பண்ணலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
என் பேர் கற்பராஜ், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு கிழக்கு ஒன்றியத்திலிருந்து. 22 கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸு. அதுக்கு வந்து சிறப்பாக ஃபஸ்ட்டு ஷோ ரசிகர் ஷோ இதில் இருந்துட்டு எல்லாம் சிறப்பாக பார்ப்போம். அது மாதிரி ஆகஸ்ட் 25 பிறந்தநாள் வருது. அதுக்கு அதையும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து எப்பயுமே சிறப்பாக இருக்கும். விருதுநகர் மாவட்டம் இருக்கிற 33 மாவட்டத்தில் தனி மாவட்டம். கேப்டன் தொண்டங்கள் அதிகம் உள்ள மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். எப்பயுமே ரீ ரிலீஸு 100வது படம் மிகப்பெரிய வெள்ளி விழா காண்டுச்சு. அதை மாதிரி ரீ ரிலீஸில் ஃபஸ்ட்டு ஷோவிலிருந்து அன்னைக்கு ஃபுல்லாக தேட்டரில் தான் இருப்போம். இருந்து சிறப்பாக இது பண்ணி பண்ணுவோம்.
எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே விஜயகாந்த் ரசிகர் தான். நானும் விஜயகாந்த் ரசிகர் தான். சின்ன பிள்ளை வந்து நானும் படம் வந்து நம்ம வந்து தேட்டர் வந்து பார்த்ததில்ல அதிகமாக. இப்போ வந்து இப்போ படைத்தலைவன் தான் பார்த்துருக்கேன். சின்ன பிள்ளைல வளர்ச்சியில் பார்த்துருக்கேன். மற்றபடி எதுவுமே பார்த்ததில்ல. ஆனாலும் சீமான் வந்து இருக்காருன்னா வச்சுக்கோங்க, வந்து வந்து பிரபாகரன் ஏமாத்திருக்காரு. ஆனால் கேப்டன், உண்மையான கேப்டன் பிரபாகரன்னா விஜயகாந்த் ஒருத்தர் தான். மற்றபடி சும்மா வந்து தமிழ் தேசியம் சொல்லி பொய் சொல்ற வந்து நாங்கள் இல்லை, எப்பயுமே நாங்கள் இல்லை. கேப்டன்னா வந்து கேப்டன் வந்து தமிழன்னு சொல்லடா, தமிழ் சொன்னது வந்து கேப்டன் ஒருத்தர் ஒரு ஆள் தான், மற்றபடி யாருமே இல்லை. நாங்கள் வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி கேப்டன் பிரபாகரன் படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் தான் இருப்போம். நாங்களே எல்லாமே செய்வோம். அன்னைக்கு அன்னதானமும் வழங்குவோம். இல்லை வந்துருங்க.
படம் வந்து கேப்டன் பிரபாகரன் வந்து ரிலீஸ் பண்ணும்போது இந்த டிஜிட்டல் பேனரு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ டயர் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ டயரு, சைக்கிள் டயரு, அந்த டயரை சாக்கில் ஒட்டி அதுக்கு மேலே 2 ரூபா சாட்டு, இன்னைக்கு பெரிய சாட்டு, அந்த சாட்டில் ஸ்கெட்சை வச்சு எழுதிட்டு ரமேஷ் விருதுநகர் மேற்கு மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரமேஷ் தேட்டரில், இன்னைக்கு ரேவதி, அன்னைக்கு ரமேஷ் தேட்டரில் ஒவ்வொரு டயரையும் ஒவ்வொரு மூலையும் முடுக்குலையும் கட்டிட்டு கலர் பேப்பர், முக்கோண வடியில் கலர் பேப்பர்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒட்டி தோரணமா. இன்னைக்கு தோரணங்கள் இருக்கு, ஆனால் அதை ஒட்டுறதுக்கு எவ்வளோ நேரமாகும், 2-3 மணி ஆயிரும் நைட் ஒட்டுறதுக்கு. அந்த மாதிரி விழாவை கொண்டாடினது தான் கேப்டன் பிரபாகரன். அப்ப இருந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் என்னுடைய ஆசான் ஏபி ராஜா அவர்கள் தான். அவருடைய மகன் தான் இன்னைக்கு நகர கழக செயலாளராக, இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அப்பா எவ்வளியோ மகன் அவ்வழி அப்படின்னு சொல்லி இப்படி வர்றாருன்னா அது நம் இயக்கத்துக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். நான் எத்தனை வருகின்ற 22ஆம் தேதி தலைவர் புது தொழில்நுட்பத்தோட திரைக்கு வருகிறார். காண காத்து கொண்டிருக்கும் தொண்டர்கள், வெறியர்கள், விசுவாசிகள் காத்துக்கிட்டு இருக்கோம். மக்களும் தான். விடைபெறுகிறேன்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.